Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம குழந்த பிறந்த உடனே நம்ம வந்து குழந்தைக்கு என்னெல்லாம் கரெக்டாக நோட் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். குழந்த பிறந்ததுமே நம்மளுக்கு வந்து எல்லா உறுப்புகளும் கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறத வந்து பார்க்குறது ரொம்ப முக்கியமானது. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு குழந்த பிறந்த உடனே நம்ம கையில் கொண்டு வந்து தருவாங்க. குழந்த வந்து நல்லா அழுதா அப்படிங்கிறத வந்து அழுறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் நல்லா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா குழந்த வந்து நல்லா கண் முழிச்சு பார்க்குறாங்களா நம்மளை, அது நம்மளைன்னு பார்க்க தெரியாது. அப்போது நாள் ஆக ஆக தான் நம்மளை பார்க்க தெரியும். கண் நல்லா முழிக்கிறாங்களா குழந்த அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து கவனிக்கணும். அதுக்கப்புறமா மூச்சு திணறல் இருக்குதா, நல்லா மூச்சு விடுதா குழந்த அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கை கால், கை கால் விரல் எல்லாமே நல்லா இருக்குதா, காது மூக்கு எல்லாம் உதடு எல்லாமே நல்லா இருக்குதா அப்படிங்கிறத நல்லா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா மோஷன் போகிறதுக்கு யூரின் போகிறதுக்கெல்லாம் ஓட்டை இருக்குதா அந்த மாதிரிலாம் பார்த்துக்கோங்க. சில பேர்த்துக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும், அதனால தான் சொல்கிறேன். எல்லாத்துக்கும் வராது அந்த மாதிரி, சில குழந்தைகளுக்கு ப்ராப்ளம் இருக்குது. அதையும் நீங்கள் வந்து நல்லா செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம குழந்தைகள் வந்து எந்த பாதிப்புமே இருக்கக்கூடாது, உடனே வந்து சரி பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு முன்னெச்சரிக்கைக்காண்டி தான் இது வந்து நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம குழந்தை வந்து பிறந்து யூரின் போகுதா அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து நல்லா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. யூரின் போகுதா அப்படிங்கிறத வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அது வந்து எத்தனை மணி நேரம் வரைக்கும் நம்மளுக்கு டைம்னு பார்த்திங்கன்னா 48 மணி நேரம் வரைக்கும் நம்மளுக்கு வந்து டைம் உண்டு. 24 மணி நேரம் டைம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் 48 மணி நேரம் வரைக்கும் நம்ம வந்து அதை கவனித்து பார்க்கணும். 48 மணி நேரத்துக்கும் மேலேயும் யூரின் போகலைன்னா நீங்கள் வந்து அதை வந்து டாக்டர்கிட்ட போய் சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மோஷன் போகிறது, கருப்பு கலரில் மோஷன் போவாங்க. இது வந்து எங்கள் ஊரில் வந்து காட்டு பீ கழிக்குது குழந்த அப்படின்னு சொல்லுவோம். இதுவும் வந்து வெளியில் போகுதா குழந்தைக்கு மோஷன் வந்து கழியுதா அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து கவனிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி கழிக்கலை அப்படின்னா அதுக்கு வயிற்றுக்குள்ளே ஆகாரம் போக போக நம்ம தாய்ப்பால் கொடுக்க கொடுக்க அது வந்து வெளியில் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. அப்படி வரல அப்படின்னா நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட போய் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த நாக்குலாம் வாய்க்குள்ளே நாக்கெல்லாம் கரெக்டாக இருக்குதா நல்லா இருக்குதான்னு அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு குழந்த பிறக்கும்போது எனக்கு பக்கத்து பெட்டில் வந்து ஒரு அக்கா இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு குழந்த பிறந்துச்சு, ஒரு பொண் குழந்த.
அதுக்கு வந்து நாக்கு வந்து கட்டையாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அது எனக்கு இப்போ எங்கள் குழந்தைக்கு வந்து அழும்போது அந்த நாக்கு வந்து நல்லா வெளியில் வரும், அப்படி அழுவான். அவங்க குழந்தைக்கு வந்து அழும்போது நாக்கு ரொம்ப வெளியில் வரல, ரொம்ப குட்டி நாக்காக இருக்குது, ரொம்ப குட்டியாக இருக்குது அப்படின்னு கொஞ்சம் ஃபீல் பண்ணாங்க. நீங்கள் அது எல்லாமே கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.